மின் கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெற்றது. சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் பகுதியில் நடைபெற்ற போராட்டத்தில் அதிமுகவினர் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. போராட்டக்காரர்களை கலைந்து செல்ல போலீசார் வலியுறுத்திய நிலையில் அதிமுகவினர் மறுத்ததால் அவர்களை போலீசார் கைது செய்தனர். அப்போது அதிமுகவினருக்கும் போலீசாருக்கும் லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
ஆர்ப்பாட்டம். மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய விடியா திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். சாக்கடிக்குதே, சாக்கடிக்குதே, நியாயமா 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 நியாயமா? இது இருண்டு போச்சே, இருண்டு போச்சே. விடியா திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டே இருண்டு போச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.